தமிழ் பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஸோ அதை பற்றி நம்ம வள வளன்னு பேசி இன்ட்ரோலாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன நடக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். Because everyone are using social media. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமில்ல, இந்த கவின் யா லைக் எனக்கு ஏற்றுக்கவே முடியலங்க. Because love பண்ணதுக்கெல்லாம் வெட்டுவீங்களாடா, என்னடா கேட்டால் லோவர் கேஸ்ட் வெட்டுவோம். அமெரிக்காக்காரன், நான் எல்லாருமே சொல்கிற மாதிரி தான் சொல்கிறேன், அமெரிக்காக்காரன் ஏஐ இது அதுன்னு போயிட்டு இருக்கிறான், ஆட்டோமேஷன் சொல்லி எங்கேயோ போயிட்டு இருக்கான். இங்கே ஒன்றும் இல்லை, நம்ம ஊரில் இந்தியாவில் அத்தனை லே ஆஃப் நடக்குது. ஒருத்தனுக்கு வேலை இங்கே இருக்கிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட இன்னும் ஜாதி பார்க்குறாங்கன்னா, we are living in twenty twenty five. இதை வேற we are living in twenty twenty five, ஆனால் இன்னும் ஜாதி பார்க்குறாங்க நிறைய பேர். இன்னொரு இது, இன்னும் இப்பெல்லாம் யாருங்க ஜாதி பார்க்குறா, இப்பெல்லாம் யாருங்க கொலை பண்ணிட்டு சுற்றுறா அப்படின்னு சொல்லி ஒரு டேரக்டர் டேரக்டர் இந்த காப்பை அதிகமாக யூஸ் பண்ணுவார்ல அந்த டேரக்டர், ரொம்ப ஃபேவரட் அந்த டேரக்டர் எனக்கு. ஆனால் அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், தயவு செஞ்சு இதுமாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, ஏதாச்சும் அசிங்கமாக பேசிடுவேன். Because உங்கள் சுத் உங்கள் சரௌண்டிங்கில் அது நடக்கலைங்கிறதுக்காக அது நடக்கவே இல்லைன்னு ஆயிடாது, சரியா? இப்போ நான் வந்து எங்கே, ஐயோ நான் எங்கே இருக்கேன், எங்கேயோ இருக்கேன் தமிழ்நாட்டில், ஆனால் அந்த சைடு நான் இல்லை, பட் நடந்துச்சு, அங்கே நடந்திருக்கு, அப்போனா நடக்குதுன்னு தானே அர்த்தம். இங்கே நடக்கலைங்க, அதனால அங்கே நட அங்கே நடந்தது எனக்கு தெரியாதுங்க, இங்கே நடக்கலை அப்படின்னு சொல்லி நான் இது பண்ண முடியும். அறிவு வேணாம், ஆ கொஞ்சமாச்சும் அறிவு வேணாம். அண்ட் இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் அந்த நியூஸஸ் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்களா, அந்த இதில் நான் பார்த்தேன், அந்த பையனை பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறானுங்க, இவனை யார் போய் கொழுப்பு எடுத்துட்டு போய் லவ் பண்ணது சொன்னது அப்படின்னு. அதாவது இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு நோய், விக்டிம் பிளேம் பண்ணுறதுன்னு ஒரு நோய் நம்ம எல்லாருக்குமே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொல்கத்தா கேஸ் நடந்தது. அப்பயும் நான் அந்த வீடியோ ஒன்று போட்டேன். அது என்னன்னா, அதில் சொல் சொன்னனா சொல்ல எனக்கு கூட எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் நம்ம மறதி மறந்துட்டோம். என்னன்னா, அந்த பொண்ணு ஏன் அந்த ரூம்குள்ளே போச்சுன்னு சொல்லி, அந்த டைமில் ஏன் அந்த ரூம்குள்ளே போச்சு, அதனால தான் இது நடந்துச்சுன்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து நம்ம ப்ளேம் பண்ணிட்டு இருந்தானுங்க நிறைய பேர். சில தாயலிங்க வீடியோஸ் லீக், நம் இது கிடைக்குமா லிங்க் கிடைக்குமான்லாம் கேட்டானுங்க. அந்த மாதிரி எச்சக்கலைங்கெல்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. But anyways, coming back to the what I left, where I left. இதில் வந்து என்னென்னா, இந்த பையனை போய் அவன் செத்துட்டான், உயிர் போயிருச்சு, உயிர் போயிருச்சு இந்த சென்ஸ் புரியுது. ஆனால் உயிர் போயிருச்சுன்னா செத்துட்டான், அவ்வளோதான். அவன் மேலே எப்படி பழி போட உங்களுக்கு வந்து தோணுது, அந்த எண்ணம் எப்படி தோணுதுங்கிறது தான் எனக்கு தெரியல. ஈவன் இப்போ ஒரு டிபேட் ஷோ, எந்த சேனல்னு எக்ஸாக்டாக தெரில, அதில் வந்து என்னன்னா ஒருத்தர் சொல்கிறாரு, என் தங்கச்சியோ வேற ஜாதிக்கார பையன் லவ் பண்ணால் நான் வெட்டுவேன் வெட்டுவேன். அதுவும் என்னன்னா ஒரு டிபேட் ஷோவில் ஒரு ஒரு நல்ல வெல் நேம்டு சேனல் அது வந்து. ஆனால் அங்கே வந்து ஒருத்தன் என்ன சொல்கிறான், நான் வெட்டுவேன்னு தெனாவெட்டா சொல்கிறான். அந்த தைரியம் யார் கொடுத்தது? அந்த தைரியம் எப்படி அவனுக்கு வந்துச்சு?
எப்படி வந்துச்சு எனக்கு? வெட்டுவேங்கிறத அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா ஏதோ தப் கரெக்டாக அவன் ஏதோ பண்ற மாதிரியே கான்ஃபிடென்ட்டா பேசுறான். அது யா இவர் ஆங்கர் வந்து கழுவி ஊத்திட்டாரு. பட் எனிவேஸ், என்ன என்னங்க நம்ம என்னங்க நம்ம வந்து எப்படி சொல்றதுன்னா, இதுக்கு சொ நம்ம மனித இனமே ஒரு கேவலமான இனம்னு நினைக்கிறேன். நம் கேவலமான இனம் நினைக்கிறேன், கேவலமான இனம் தான். பட் என்னன்னா, நான் எக்ஸாம்பிள் சினாரியோ சொல்றேனே, இப்ப கடவுள்னா இதெல்லாம் பார்த்துட்டு சே ரொம்ப கேவலமா மதத்துக்கு அடிச்சுக்கிறாங்க, மதமே இல்லாம இந்த உலகத்தை உருவாக்கலாம்னு சொல்லி மதம் இல்லாம ஒரு உருவத்தை உருவாக்குனா மதத்துக்கு அடிச்சுப்போம். மதமே இல்லாம உருவாக்குனா மொழிக்கு அடிச்சுப்போம். மொழியே இல்லாம உருவாக்குனா ரீஜனுக்கு அடிச்சுப்போம். நான் இந்த ரீஜன்காரன் அந்த ரீஜன்காரன் ஸ்டேட்டுக்குன்னு அடிச்சுப்போம். ஸ்டேட்டையும் எல்லாம் ஒழிச்சிட்டாருன்னா கண்ட்ரிக்கு அடிச்சுப்போம். கண்ட்ரி எல்லாத்தையும் அடிச்சுட்டாருன்னா நிறத்துக்கு அடிச்சுப்போம், ரேசிசம் அதுக்கு அடிச்சுப்போம். லைக் ஒன்றும் இல்லை. இப்போ என்டர்டெயின்மெண்ட்டு நம்ம பார்க்குற இந்த ஐபிஎல், சினிமா, இதில் கூட குரூப்பிசம் எல்லாம் வந்து கழுவி கழுவி ஊத்துறானுங்க. என்ன, நான் சிஎஸ்கே ஃபேனு, அவன் ஆர்சிபி ஃபேன்னா அவனுக்கும் எனக்கு ஏதாச்சும் பகையா? ஆனால் அவன் வந்து என்னன்னா ரொம்ப கேவலமாக சண்டை போட்டுப்பான். அந்த அவனுங்களுக்கும் அறிவும் இது இல்லாமல் எங்களுக்கும் அறிவு இது இல்லாமல் லூசுத்தனமாக நாங்கள் அடிச்சுப்போம். அதுதான் மனித இயல்பு. என்னங்க நம்ம மனுஷங்களை புரிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. Because இவன் நல்லவங்களும் இருக்கானுங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஆனால் அந்த நல்லவங்க இந்த மாதிரி ஏதாச்சும் கெட்ட இருந்துச்சுன்னா பேச மாட்டேங்கிறாங்க, ஒதுங்கிக்கிறாங்க. யூடியூப்ல எனக்கு தெரிஞ்சு மூணு சேனல் பேசுச்சுன்னு நினைக்கிறேன் இதை பத்தி, இந்த இஷ்யூவை பத்தி பேசுனது மூணு தான். ஃபர்ஸ்ட் எப்பயும் போல நம்ம ஆளு ம மதன் கௌரி பேசினாரு, டக்கு டக்குன்னு பேசி முடிச்சு போயிட்டாரு. யா அவர் சைடு அவர் எப்பவுமே டக்குன்னு சொல்லிடுவாரு. அதுக்கடுத்து மேனேஜோ பேசுனதா நான் பார்த்தேன். மேனேஜோ தெரியும்ல அவங்க. அதுக்கப்புறம் பிக் பேக் மோகன் ஒருத்தர், அவரை பார்த்தேன். அது யாருமே பெருசாக பேசலை. இதே தான் பார்த்தீங்கன்னா அந்த லாக்அப் டெட் இந்த அதையும் இப்போ யாரும் பெருசாக பேசலை. என்னமோ எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் பறிக்கப்படுதோன்னு தோணுது எனக்கு. நான் சொல்ல வர்றது என்னன்னா, லவ்வுங்கிறது ஜாதி பார்த்தோ இது பார்த்தோ வரதில்லை. அந்த ஏஜில் அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் ஆகும். அந்த சேஞ்சஸ்க்கு வர்றது தான் அட்ராக்ஷன், அதில் தான் வரும். அது வந்து ஜாதி, நீ எந்த ஜாதி அப்படின்னு சொல்லி பார்த்து வர்றது கிடையாது. இன்னுமே லூசு தனமாக ஜாதிக்கெல்லாம் இது பண்ணிட்டு அந்த ஜாதினால ஒரு இதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. எப்படி எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. அப்புறமும் ஏன் அந்த இதையே பிடிச்சி இன்னும் இன்னும் கூட்டம் வந்துடும். ஜாதி இதுக்கு தாங்க ஜாதி சர்டிஃபிகேட்டை வந்து ஒழிக்கணும், கம்யூனிட்டியே இருக்கக்கூடாது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஒழிக்கணுங்கிறது. ஆனால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஒழிச்சிட்டா எல்லாம் மாறிடுமா? மாறாது. ஏன் மாறாது? இப்போ அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோடைய வேல்யூ என்னன்னு தெரியுமா நமக்கெல்லாம்? நம்ம வந்து நார்மல் ஜென்ரல் கேஸ்ட்டுங்க, ஜென்ரல்னா பிசி அந்த இதில் இருக்கிறதுனால நம்ம பெருசாக அது வேல்யூ தெரியாது. ஆனால் அந்த ரொம்ப இருக்காங்க பாருங்க, அவங்க அதை நான் எப்படி எப்படி அவங்கள நம்ம மென்ஷன் பண்ணுறது கூட எனக்கு சத்தியமாக தெரியல. I am really sorry about that. அவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்கல்ல, இருபது பர்சன்ட் ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லா வருஷமுமே அட்லீஸ்ட் பதினெட்டு பர்சன்ட் தான் அவங்க வராங்களே, மீதி ரெண்டு பர்சன்ட் வர்றதில்லை.
We are living twenty twenty five and still two percent வந்து போய் படிக்கிறதுக்காக போகிறது கிடையாது. ஏன்? இன்னுமே அவங்கெல்லாம் இன்னும் ரொம்ப பின்னாடி பிஹைண்டில் இருக்காங்க. அவங்க முன்னாடி வரணும்னா இந்த மாதிரி கவர்மெண்ட் ஏதாவது ஸ்கீம் கொடுத்தா மட்டும்தான் உண்டு. இன்னமும் நீங்கள் வந்து இல்லை சர்டிஃபிகேட்லாம் ஒழிக்கணும், இது பண்ணணும் அது பண்ணணும், வேணாம். எனக்கு புரியுது, நம்ம மார்க் அதிகமாக வாங்கியிருப்போம், அவங்க மார்க் கம்மியாக வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு சீட்டு கிடைக்கும், நம்ம சீட்டு கிடைக்காது. அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. நமக்கு நம்ம ஃபைனான்ஷியலாக இல்லைனாலும் அவங்க வந்து ஃபைனான்ஷியலாகவும் பேக்கு, சொசைட்டி ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க. நம்ம வந்து இல்லை அதெல்லாம் இல்லைங்க, நான்லாம் அப்படி பார்க்குறது பார்க்குறாங்க, பார்க்க செய்கிறாங்க. அதனால அவங்களுக்கு அந்த உரிமையை நீங்கள் பறிக்கிறது வந்து மிகப்பெரிய தவறு, சரியா? அதனால அதை பற்றி யாரும் பேச வேணாம். இந்த சர்டிஃபிகேட் ஒழிக்கிறதுன்னு உனக்கு ஒழிக்கணும்னு தோணுச்சுன்னா இந்த மேட்ரிமோனி ஜாதி, ஒவ்வொரு ஜாதிக்கு மேட்ரிமோனி இருக்குல்ல, அதை ஒழிக்கிறதுக்கு வழியே பாரு. மற்ற இந்த எஸ்சி இது வந்து அது வேணாம், சரியா? அட் the same time இவன் இப்போ இன்னொரு சைடு வந்து என்னன்னா ஒரு டிபேட் போயிட்டு இருக்கும் இந்த சினிமாவில். Mari Selvaraj and Pa Ranjith spoil the Kollywood, ஜாதியை உள்ளே கொண்டு வந்து ரொம்ப கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. கெடுத்துட்டாங்களா? நமக்கு வந்து காட்டிகிட்டே இருக்காங்க. ஏன் காட்டிகிட்டே இருக்காங்க? ஏன்னா அது இன்னும் நடக்குதுங்கிறத காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அட் எண்ட் ஆஃப் டே அவங்க சம்பாதிக்க தான் போகிறாங்க அதை நேமை வச்சு. But at least are trying to show it right. ஏன் அதை நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம்? நிறைய சைலன்ஸ் இருக்குங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு வந்து என்னன்னா ஜாலியாக இருந்தேன், திடீர்னு இந்த நியூஸ் கேட்டோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆகி இந்த நீட் லிட்ரலி நான் ஒன் வீக் டைம் எடுத்துக்கிட்டேன். எனக்கு எப்படி பேசுறது என்ன பேசுறதுன்னு கூட எனக்கு ஐடியா இல்லை. அதனால இந்த எஸ்சி சர்டிஃபிகேட் நான் சோஷியல் மீடியா பார்க்குறேன், எஸ்சி சர்டிஃபிகேட் ஒழிக்கணுங்கிற அந்த சாரி எஸ்சி இல்லைங்க, ஷிட் சாரி I'm sorry, ஜாதி சர்டி அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை ஒழிக்கணுங்கிறாங்க. Which make it doesn't make sense. எனக்கு அது புரியல, ஏன் அதையே வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணுறீங்க? உங்கள் கண்ணு முன்னாடி இத்தனை மேட்ரிமோனி இருக்குன்னா அந்த கேஸ்ட் நேம் கூட சொல்ல முடியாது, I'm sorry. அத்தனை மேட்ரிமோனி ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக் ஜாதிக்கு இருக்குல்ல, அதை ஒழிக்க பாரு.
அவன் ஜாதி
ஜாதிக்கு ஒவ்வொரு இதுக்கு அவன் மேட்ரிமோனி சைட்டை வச்சுட்டு அவன் அவன் சம்பாதிச்சுட்டு இருக்கிறான். அவனை போய் கேள்வி கேளு, ஏன் அவனை கேட்க மாட்டேங்கிற? வந்து சம்மந்தம் இல்லாமல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறீங்க. ஒத்துமையாக இருக்கிற சான்ஸ் இல்லை. அதான் நம்ம வேர்ல்டு வச்சு பார்த்தீங்கன்னா எவனுமே ஒற்றுமையாக இருக்க போல இல்லை. நம்ம அமெரிக்காக்காரன் அங்கே போகிறான் இங்கே போகிறான்னு சொல்லலாம், ஆனால் அவன் ரேசிஸ்டத்தை பிடிச்சி என்ன செய்கிறான்னு நமக்கு தான் தெரியும். ஐ மீன் நமக்குன்னு இல்லை, அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும் ரேசிசம் வச்சு அவனுங்க எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்கிறது. இப்போ நம்ம ஊரில் நம்ம வந்து என்னென்னா நம்ம பெருமையாக சொல்லிப்போம், மதத்தை வச்சு இங்கே நாங்கள் சண்டை போட மாட்டோம், மதமெல்லாம் நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருப்போம்னு. ஆனால் ஜாதின்னு வந்தால் கேவலமாக அடிச்சுப்போம். அந்த மாதிரி ஒரு நோய் நமக்கெல்லாம். நார்த் இந்தியாவில் மதத்துக்கு அடிச்சுப்பானுங்க, எங்கள் மதம் தான் பெருசு, இல்லை எங்கள் மதம் தான் பழசு, உங்களதெல்லாம் சின்னது, நீங்கள் எங்கேருந்தோ வந்து வந்தீங்க, நாங்கள் தான் இங்கேருந்து. தேவையில்லாத ஒரு டிபேட்டு. ஆனால் அது வந்து சோஷியல் மீடியாலேயும் வந்து டிபேட்டாக நடக்கும். சோஷியல் மீடியா அதாவது ஒரு நம்ம வந்து மீம்ஸ் தான் நிறைய யூஸ் பண்ணுவோம், மீம்ஸு சோஷியல் இதுன்னு. பட் ஆனால் நிறைய பேர் அவனுங்களுடைய அந்த எப்படி சொல்கிறது பிரின்சிபல்ஸை திணிக்க பார்க்குறானுங்க. நான் எப்படின்னா நாங்கள் தான் பெருசு, ஆ நாங்கள் தான்.
எதுக்கு? ஆனால் அதுக்கும் போய் கமெண்ட் போய் ஹே பி அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்குறானுங்க. லைக் புரியலைங்க, புரியலைங்க. இப்போ நீங்கள் கே இவ்வளோ பேசுறியே, நீ என்ன பிதுக்கப்பட்டவனான்னு ஒருத்தன் கமெண்ட்ல வருவான். நம்ம எல்லாருமே பிதுக்கப்பட்டவங்க தான். தமிழர்களே பிதுக்கப்பட்டவங்க தான், மிதிக்கப்பட்டவங்க தான், ஒதுக்கப்பட்டவங்க தான். நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்துருச்சு, சரியா? தமிழர் இனப்படுகொலை எல்லாமே நடந்துருச்சு. இதுக்கப்புறமும் உனக்கு டவுட் இருக்கா? நம்ம எல்லாருமே பிதுக்கப்பட்டவங்க தான், யாரும் மேலேயும் இல்லை கீழே இல்லை. நம்ம ஒன்றும் இல்லைங்க. நான் இப்போ மொட்டை அடிக்க போனேன்ல, ஆ அங்கே வந்து லட்டு கொடுக்குறவன் லட்டு கவுண்டரில் தமிழ் ஆளுங்களை கேவலமாக பார்த்தான். லட்டு அங்கே இருக்குது, அவன் இங்கே உட்காந்துருக்கான். அங்கே போய் லட்டு கேட்டப்ப நெக்ஸ்ட் கவுண்டர் நெக்ஸ்ட் கவுண்டர்னு துரத்துட்டான். எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்குலாம் கொடுத்துட்டு தமிழ் ஆளுங்களை பார்த்தோன்னே நெக்ஸ்ட் கவுண்டர் நெக்ஸ்ட் கவுண்டர்னு க்ளோஸ் பண்ணிட்டான். நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இப்போ ஒன்றும் இல்லை, கேரளா பக்கம் போனீங்கன்னா நான் எல்லாருமே சொல்லலைங்க, நிறைய நல்லவங்களும் இருக்காங்க, சரியா? இந்த உலகத்தில் நிறைய நல்லவங்களும் இருக்காங்க. நான் எனக்கு நடந்த பர்சனல் இதை தான் சொல்கிறேன். கேரளாவில் போனீங்கன்னா நம்ம ஆளுங்களை என்ன சொல்லுவானுங்க, பாண்டின்னு கூப்பிட்டு கலாய்ப்பானுங்க, பாண்டின்னு. அது எல்லாருக்குமே தெரியும். கன்னடா சொல்லவே தேவையில்லை. கர்நாடகாவுக்கு போனால் நிம்ம ஒன்றும் இல்லை. இப்போ ஆர்சிபி ஜெயிச்சதுக்கு என்ன பண்ணானுங்க, தமிழ் தமிழ்நாட்டு ரெஜிஸ்டர்ட் வண்டியாக பார்த்து காரை மிதிக்கிறது என்ன, காரை ஒடுக்கிறது என்ன. நார்த் இந்தியாவுக்கு போனால் நம்மளெல்லாம் மத்ராசி மத்ராசி அப்படின்னு கேவலமாக பார்ப்பானுங்க. இந்தியாக்குள்ளேயே நம்மளை கேவலமாக தான் பார்க்குறானுங்க, சரியா? இப்படி இருக்கிறப்ப நீங்கள் உள்ளேயே இவ்வளோ இதாக நடந்துக்கிறது, நம்மெல்லாம் என்ன போங்க, என்ன சொல்றதுனே தெரில. திருக்குறள் மாதிரி ஒரு புக் எழுதின ஒரு கம்யூனிட்டிக்குள்ள கம்யூனிட்டிக்கு அடிச்சுக்கிறானுங்கிறப்ப it feels very weird. எவனாச்சும் வெளியூர்காரன் வந்து பார்த்தா என்னடா இதுக்கு போய் அடிச்சுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. அவனும் ஒழுங்கு கிடையாது, பட் ஆனால் இதுக்கே அடிச்சுக்கிறீங்களே, நீங்கள் என்னடா இப்படி இருக்கீங்கிற மாதிரி நம்மளை கேவலமாக பார்க்க மாட்டான். ஆ இதில் இன்னொரு இன்னொரு சைட் ஆஃப் இது என்னன்னா, அந்த வெட்டினான் பாருங்க, ஒரு கெட்ட வார்த்தை கூட பேச முடியலங்க. என்ன அவன் என்னன்னா, அவன் அவன் லைஃப் என்னங்க பாவங்க, பாவம் என்ன என்ன பாவம், வருவாளத்தை அட்டம் வெட்டி இருக்கான் அவன் பாவம் ஈவன். நான் தான் சொல்கிறேன்ல, ரொம்ப டாக்ஸிக்காக போயிட்டு இருக்குது. நான் இது நான் எப்படி எனக்கு நான் இது பேசணும்னு தோணுச்சு பேசிக்கிட்டேன். பட் இன்னும் நிறைய இருக்குது. ஈவன் இப்போ ஒரு ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ் வந்து நிறுத்தலை. அது ட்விட்டரில் நான் வீடியோ பார்த்தேன். ப்ரைவேட் பஸ்ஸில் பாரா அந்த ஸ்டாப்பில் நிறுத்தலை. அதுக்காக என்னென்னா அந்த ஊர்க்கார பசங்க என்ன பண்ணிருக்காங்க, பஸ்ஸை வழிமறிச்சு டிரைவரையும் கண்டக்டரையும் உள்ளே போய் கேட்டிருக்காங்க. அது வீடியோ கேமரா, அந்த இப்போ இருக்கிற ப்ரைவேட் பஸ்ஸில் வீடியோ கேமரா இருக்குதுல்ல, அதில் பார்த்து அவங்க என்ன பேசியிருக்காங்க. அதை வந்து நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணதில் ஒருத்தன் போட்டிருக்கிறான், டே மாரி செல்வராஜ் உன்னால தான்டா இதெல்லாம் நடக்குது. அவனுக்கு அங்கே என்ன காசு, ரூட் காசு, அதோட ரூட் காசு என்னன்னு தெரியல அவனுக்கு. அந்த பசங்களை பிடிச்சி திட்டுறானுங்க. எனக்கு அதாவது உங்கள் ஊரில் இப்போ நீங்கள் காலேஜுக்கு போகிறீங்க, உங்கள் ஸ்டாப்பில் மட்டும் அது நிற்காம மற்ற எல்லா ஸ்டாப்புக்கும் பஸ் அப்படியே போகுதுன்னா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவேன்? ஆப்வியஸ்லி நான் உங்களை நீங்கள் பார்க்குறீங்கனால உங்களை கேட்கல, நான் அவங்கள கேட்குறத நினச்சி நான் இப்படி பேசுகிறேன். ஓகே, என்ன பண்ணுவீங்க? ஆ எத்து இருந்தாலும் ஆகணும். அதைத்தாலும் அந்த பசங்க பண்ணானுங்க. அதுக்கு போய் டே மாரி செல்வராஜ் எல்லாம் உன்னால தான்டா. டே அவன் எடுத்ததே, மாரி செல்வராஜ் எடுத்ததே உண்மையான இன்சிடென்ட்ரா. சாத்தான் சாத்தான் குளமா? ஆமாம் சாத்தான் குளம். அது உண்மையாக தானே எடுத்திருக்கான். அவனை போய் பிடிச்சி என்னடா உன்னாலதான்டா இப்படிலாம் எல்லாம் அடிச்சுக்கிறானுங்க இது பண்ணுறானுங்க. நிறைய பேருங்க பச்சையா என்ன சொல்றானுங்க, கேஸ்ட் வச்சு படம் எடுக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு, இது வேஸ்ட்டுன்னு. பரியேறும் பெருமான்லாம் பார்த்துட்டு எனக்கு அப்படி உரைச்சது உரைச்சது இந்த சென்ஸ், நான் அப்போ ஜாதி பார்க்குறேன் அப்படி இல்லை, நம்ம இனிமேல் அதை பற்றிலாம் பேசவே கூடாது, நம்ம ரொம்ப தப்பு, தவறான விஷயம். அதனால வீட்டில் ஏதாச்சும் ஜாதிக்காரங்க இந்தக்காரங்க வார்த்தை அந்த வார்த்தை சொன்னாலே நான் வந்து அப்படியே ஒரு லுக்கு அமைதியாக அவங்களே ஓகே அப்படின்னு சொல்லி இதாயிடுறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, ஆரம்பத்துலேயே சொல்லிட்டேன்ல, மனிதர்களை மாற்றவே முடியாது. ஏதாச்சும் எந்த ஒரு இது போனாலும் குரூபிசத்தை அவங்க உருவாக்கிடுவாங்க. பாருங்க, எக்ஸாம்பிள் சொல்ல வந்தேன், அதை மறந்துட்டேன். ஒன்றும் இல்லைங்க, மூணு கிளாஸ் இருக்காங்களா ஏபிசி, இந்த மூணு கிளாஸுக்கும் சண்டை. ஆனால் இந்த ஏ கிளாஸில் மட்டும் என்ன பிரச்சனைனா, அவங்களுக்குள்ளேயே தனித்தனியாக குரூப் இருக்குது. அப்படி தனித்தனியாக குரூப் இருக்கிறப்ப இவங்களால பி கிளாஸுக்கு போய் பி கிளாஸில் சண்டை போட முடியுமா? சண்டைன்னு இல்லை, எப்படி சொல்கிறது, ஸ்ட்ராங்காக நிற்க முடியுமா? ஒரு பிரச்சனை வந்தால் ஸ்ட்ராங்காக நிற்க முடியுமா? இந்த சியும் தப்பிச்சிரும், பியும் தப்பிச்சிரும். ஏன் என்ன பண்ணும், மாட்டிட்டு முடிக்கும். ஏன்னா முப்பது பேர் இருக்காங்கன்னா அதில் ஆறு ஆறு ஆறாக பிரித்து அவனுங்க தனியாக ஒரு குரூப்பு விளங்குமா? ஆ என்னங்க ஜாதி, என்னங்க ஜாதி, இன்னும் ஜாதி ஜாதி. நிறைய கேப் விட்ருப்பேன். பட் எனிவேஸ் நான் எடிட் பண்ணுறப்ப கட் பண்ணிடுவேன். At end of the day ஜாதினால் உங்களுக்கு ஏதாச்சும் பெனிஃபிட் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு புண்ணாக்கும் அதனால ஆக போகிறது கிடையாது. என்ன பெருசாக என்ன குழு இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட போய் அம்மா அப்பா கிட்ட போய் நான் வேறு ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கேன்னு சொல்லி பாருங்களேன், அவங்க ரியாக்ஷன். இத்தனைக்கும் நிறைய பேரண்ட்ஸ் இப்போ படித்தவங்க படித்த பேரண்ட்ஸே என்னென்னா அந்த இதுக்கு வந்து ரொம்ப கேவலம் ஒரு லுக் விடுவாங்க. எப்படி லுக் விடுவாங்க? விஜயகாந்த் படத்துலலாம் கண்ணு சிவக்கும்ல தலைவருக்கு, விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து கண்ணு சிவக்கும்ல, அதை விட பயங்கரமாக சிவக்கும். நான் வேணா இல்லைன்னு சொல், எவனாச்சும் இல்லைன்னு சொல்லுங்க, you are lucky. யாராச்சும் இல்லை அப்படிலாம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா you are lucky. But டெஃபினட்டாக ஒரு லுக் விடுவாங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. நான் என் வீட்டில் ட்ரை பண்ணி செருப்படி வாங்கியிருக்கேன். படித்தவங்கதால, ஏன் பேரண்ட்ஸ் படித்தவங்கதால எல்லா டிகிரி ஹோல்டர்ஸ், ஏன் அவங்க ஏன் அதெல்லாம் தெரில. நான் தான் சொல்கிறேன்லங்க, ஒரு வீட்டில் அந்த இதனால ஒருத்தன் பண்ணால் எல்லாம் மாறிடுமான்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தன் பண்ணுறதை பார்த்து இன்னொருத்தன் பண்ண மாட்டானா? ஆ ஒருத்தன் லூசு குதித்தனமா இன்ஸ்டாகிராமில் போட ஆரம்பிச்சான். இப்போ எத்தனை லூசு குதிங்க இருக்கானுங்க இன்ஸ்டாகிராமில். அதே தான், ஒருத்தன் ஃபாலோ பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னா எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சொந்தக்காரங்க ஒதுக்குவாங்களா? அவனுங்க நம்ம கிட்ட காசு இருந்தால் மட்டும்தான் வந்து கா நாக்கு கால் நக்குவானுங்க. இல்லைன்னா அவனுங்க இருக்கியாடா, ஏ இருக்கியா அப்படின்னு அப்படி கூட பார்க்க மாட்டானுங்க. சரியா? அந்த தாய் ஏதோ நாய் சத்தம் போல நைட் எடுக்கிறாங்க, அதனால கொஞ்சம் இது. அதனால எங்க விட்டேன், சொந்தக்காரங்க ஒரு புரோஜனத்துக்கும் லாய்க்கி கிடையாது. அவனுங்க வந்து அவனுங்க சும்மா குறை சொல்லதான் லாய்க்கி, குறை சொல்ற நாய்ங்க. சரியா? அவங்க குறை சொல்ற நாய்ங்க. அவனுங்களுக்கு நமக்கு சரி ஓகே இவ்வளோ குறை சொல்றல, சொல்யூஷன் சொல்றான்னு கேட்டா, என்ன தம்பி எத்து பேசுற, இப்படியா உங்க வீட்டில் வளர்த்தாங்கன்னு சொல்லி நம்மளே திருப்பி கேட்பானுங்க. எச்ச பசங்க. அவனுங்களை பார்த்து நீங்கள் வந்து உங்கள் பசங்க வாழ்க்கையே வேஸ்ட் பண்ணாதீங்கப்பா. நான் வந்து தப்பாக கூட இருக்கலாம். நான் வந்து at the end of day everyone has to opinion. நான் அதை தான் சொல்ல வந்தேன். எனக்கு வந்து இது என்னன்னா, என் ஃப்ரெண்ட் கிட்ட போய் பேசலான்னு பார்த்தா இப்போ எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் பெருசாக யாரும் இல்லை. நானே கம்பெனியில் அனாதையாட்டம் போயிட்டு வரேன், அனாதையாட்டம் இருக்கேன். பெருசாக எனக்கு செட்டும் சேரல. எனக்கு ரொம்ப மைண்ட் ஃபக்டாக இருக்குது. அந்த மாதிரி மைண்ட் ஃபக்கான சமயத்தில் இந்த மாதிரி நியூஸ் பார்க்குறப்ப என்னடா அடி என்னடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருந்தது. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசலான்னு கேட்டால் எல்லாம் அவன் அவன் வேலையை பார்த்து பிஸியாக இருக்கானுங்க. அவங்கள போய் என்னால் டிஸ்டர்ப் பண்ணிட்டு உட்காந்து சோஷியலிஸ்ட் பழகு, இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்லி என்னால் பேசிட்டு இருக்க முடியாது. உங்ககிட்ட at end of day marriage is your option. உங்களுக்கு சொந்த இதுலேயே வச்சு தான் பண்ணது ஓகே. நான் வந்து போய் திணிக்கிற இதுவும் திணிப்பு தான். சரியா? இப்போ நான் அங்கே சொன்ன பாருங்க, அதுவும் திணிப்பு தான். அப்படி இல்லை, உங்களுக்கு தோணுச்சுன்னா பண்ணுங்க, இல்லை நான் இப்படியே பார்த்துக்கணும் பண்ணிக்கோங்க. But at the end of the day ஜாதிங்கிறது தேவையா? ஒரு கொஷின் மார்க் கூட முடிக்கிறேன். உங்களோட எண்ணம் என்னங்கிறத கமெண்ட்ல போடுங்க. Because எனக்கு என்ன எனக்கு எப்படி முடிக்கிறதுன்னு கூட தெரிலங்க. சரியா? பார்ப்போம். பாய் பாய்.
தேவைக்கு நீங்க என்ன ஆளுங்கன்னெலாம் தெரியாது. அதே மாதிரி தேவையில்லாத மனுஷனும் கிடையாது. அது தெரிகிற அன்னைக்கு உங்க மனசுலலாம் இந்த ஆளுங்க அந்த ஆளுங்கங்கிற வித்தியாசமே இருக்காது.